சீனாவின் ராணுவ வலிமையை உலகுக்கு காட்டும் வகையில் பெய்ஜிங்கில் மிகப்பெரிய ராணுவ அணிவகுப்பு நடைபெற்றது. இதில் புதிதாக உருவாக்கப்பட்ட ஏவுகணைகள், ட்ரோன்கள், லேசர் ஆயுதங்கள் கூடவே ரோபோ நாய்களும் களத்தில் காட்சிப்படுத்தப்பட்டன. இதில் பல்வேறு புதிய வகை ஆயுதங்கள், ட்ரோன்கள் போன்றவற்றை வெளி உலகுக்கு சீனா காட்சிப்படுத்தியது. இரண்டாம் உலகப் போர் நிறைவடைந்ததன் எண்பதாவது ஆண்டையொட்டி நடந்த இந்த நிகழ்ச்சியில் சீன அதிபர் ஜி ஜின்பிங் தலைமையில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின், வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன் உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட வெளிநாட்டு தலைவர்கள் பங்கேற்றனர். இந்த ராணுவ அணிவகுப்பில் காட்சிப்படுத்தப்பட்ட சில ஆயுதங்கள் பற்றி சர்வதேச அளவில் விவாதிக்கப்பட்டு வருகின்றன. அவை என்னென்ன? தனது ஆயுதங்களை காட்சிப்படுத்தியதன் மூலம் சீனா சொல்ல வரும் செய்தி என்ன? இந்த காணொலியில் பார்க்கலாம். மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட டாங்ஃபெங் அறுபத்தி ஒன்று இந்த ராணுவ அணிவகுப்பில் காட்சிப்படுத்தப்பட்டது. ஹைப்பர்சோனிக் ஆயுதத்தை ஏவுவதற்கான தளமாக இது செயல்படுகிறது. டாங்ஃபெங் அறுபத்தி ஒன்று ஏவுகணை வடசீனாவின் நிலத்துக்கு அடியில் கட்டப்பட்டுள்ள பாதுகாப்பான குழியில் இருந்து ஏவப்படும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்றும் இது அமெரிக்காவை குறிவைக்க பயன்படுத்தப்படலாம் என்றும் பாதுகாப்பு நிபுணர் அலெக்சாண்டர் நீல் பிபிசியிடம் தெரிவித்தார். இதேபோல் சீனா காட்சிப்படுத்திய டி எஃப் ஐந்து ஏவுகணை அமெரிக்கா மற்றும் மேற்கு ஐரோப்பாவை அடையக்கூடிய திறன் கொண்டது என நிபுணர்கள் கூறுகின்றனர். மேலும் ஒய் ஜே பதினேழு மற்றும் ஒய் ஜே பத்தொன்பது போன்ற பல ஹைப்பர்சோனிக் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகளும் காட்சிப்படுத்தப்பட்டன. இவை மிக அதிவேகமாக பறந்து எதிரி ஏவுகணை எதிர்ப்பு அமைப்புகளை தவிர்க்க முடியாத விதத்தில் திசை மாற்றம் செய்யும் திறன் கொண்டவை. சீனா இந்த அளவு ஏவுகணையில் கவனம் செலுத்துவதற்கு காரணம் இருப்பதாக நீல் கருதுகிறார். இது தொடர்பாக அவர் பேசும்போது, சீனா தனது தடுப்பு உத்தியின் முக்கிய அங்கமாகவும் அமெரிக்க கடற்படை மேலாதிக்கத்தை எதிர்கொள்ளவும் ஏவுகணைகள் மற்றும் ராக்கெட் படைகளை வளர்த்து வருகிறது என்கிறார். இந்த ராணுவ அணிவகுப்பில் ட்ரோன் தொழில்நுட்பமும் அதிக எண்ணிக்கையில் இருந்தது. இதில் டாங்கிகளில் பொருத்தப்பட்ட ட்ரோன் தளங்கள், தானியங்கி ட்ரோன்கள் மற்றும் ரோபோ வூல்வ்ஸ் ஆகியவையும் அடங்கும். நான்கு கால் ரோபோக்களின் படை அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. இது சீன ராணுவத்தில் ஒப்பீட்டளவில் புதிய மற்றும் கவர்ச்சிகரமான ஆயுதமாக கருதப்படுகிறது. சீன அரசு ஊடகங்களின்படி இந்த இயந்திரங்கள் உளவு பார்க்கவும், ராணுவ நடவடிக்கைகளுக்கு உதவவும், எதிரிகள் மீது துல்லியமான தாக்குதல்கள் நடத்தவும் வல்லவை. கடந்த ஆண்டு கம்போடியாவுடனான கூட்டு ராணுவ பயிற்சிகளில் சீனா ரோபோ வூல்வ்ஸை காட்சிப்படுத்தியது. A J X zero zero two எனப்படும் நீர்மூழ்கி கப்பல் போல காணப்படும் ட்ரோன்களும் இந்த அணிவகுப்பில் காணப்பட்டன. பதினெட்டு முதல் இருபது மீட்டர் வரை நீளமுடைய இவை நீருக்கு அடியில் அணு ஆயுதங்களை சுமந்து செல்லும் திறன் கொண்டவை. எதிரி கடற்படைகள் அல்லது நீர்மூழ்கி கப்பல்களின் தாக்குதலின் போது உளவு பணிகளுக்கும் அவற்றை பயன்படுத்தலாம்.
மற்றொரு எதிர்பார்க்கப்பட்ட எல்ஒய் ஒன் லேசர் ஆயுதம் எட்டு சக்கர கவச ட்ரக்கின் மேல் பொருத்தப்பட்டிருந்தது. இந்த லேசர் ஆயுதம் மிகவும் சக்தி வாய்ந்தது என்றும் மின்னணு சாதனங்களை முடக்கவோ அல்லது எரிக்கவோ முடியும் என்றும் கூறிய அலெக்சாண்டர் நீல், இது விமானிகளின் பார்வையை கூட பறிக்கக்கூடியது என்றார். பெரும் நீர்மூழ்கி ட்ரோன் முதல் அதிநவீன லேசர் ஆயுதங்கள் வரை அனைத்தையும் காட்சிப்படுத்திய சீனா உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்துள்ளது. இப்போது அமெரிக்கா உட்பட உலகம் முழுவதிலும் உள்ள பாதுகாப்பு அதிகாரிகள் இந்த ஆயுதங்களை பகுப்பாய்வு செய்வார்கள். பி எல் ஏவின் ராணுவ நவீனமயமாக்கல் திட்டம் அமெரிக்காவுக்கு போட்டியாக மட்டுமல்லாமல் சில துறைகளில் அதை மிஞ்சுகிறது எனவும் நிபுணர்கள் கூறுகின்றனர். ஒலியின் வேகத்தை விட ஐந்து மடங்கு வேகமாக பறக்கும் திறன் கொண்ட ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் இதற்கு ஒரு உதாரணமாகும். பத்து ஆண்டுகளுக்கு முன்பு அவர்கள் காட்சிப்படுத்திய ராணுவ தொழில்நுட்பங்கள் அமெரிக்கா உருவாக்கிய மிகவும் மேம்பட்ட உபகரணங்களின் ஆரம்ப நிலையிலான பிரதிகள் போல இருந்ததாக சிங்கப்பூரின் நன்யாங் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் ராணுவ மாற்றங்கள் திட்டத்தின் உதவி பேராசிரியர் மைக்கேல் ரஸ்கா குறிப்பிடுகிறார். ஆனால் இப்போது காட்சிப்படுத்தப்பட்டவை அதிகமான புதுமை மற்றும் பன்முகத்தன்மை கொண்ட ஆயுதங்கள், குறிப்பாக ட்ரோன்களும் ஏவுகணைகளும். இது அவர்களின் பாதுகாப்பு தொழில்துறை எவ்வளவு மேம்பட்டுள்ளது என்பதை வெளிப்படுத்துகிறது. சீனாவின் அணு ஆயுத கிடங்கு தற்போதும் அமெரிக்கா, ரஷ்யாவை விட பின்தங்கியிருந்தாலும் அதன் எண்ணிக்கையை சீனா வேகமாக அதிகரித்து வருகிறது.